அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Rajan, ஏஎல்பி வாஸ்து மற்றும் ஏஎல்பி ஜோதிடர், தாளவாடி, ஈரோடு மாவட்டம். இந்த கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் புதுக்கோட்டை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி துவங்குவோமாக. ஸோ இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணின் ஜாதகம், வயது இருபத்தி ஆறு. இது வந்து மெரைன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸோ ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு ஆறு மாதம் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு இன்டர்வியூ ஒரு மேற்படிப்புக்காக படிச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு போட்டித் தேர்வு எழுதிட்டு அதுக்கான ரிசல்ட் வரல ஒரு ஆறு மாதமானு சொல்லிட்டு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் நம்மளை வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. பார்த்திங்கன்னா அவருடைய பிறப்பு லக்னமானது துலாம் லக்னம் போயிட்டுருக்கு. நம்முடைய அட்சய லக்னம் வளரும் லக்னம் தனுசுல போயிட்டுருக்கு. தனுசு பூராடம் மூணாம் பாதம் போயிட்டுருக்கு. இப்போது லக்னாதிபதி குரு பகவான் அஞ்சில் இருக்கார், இப்போ நல்லா இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் மூணுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் அவரும் அஞ்சில் இருக்கார், நல்லா இருக்கார். கோச்சார சனி பகவான் நாலு இருக்கார், அவரும் நல்லா இருக்கார். அதே போல் பத்தாம் அதிபதியான புத பகவான் ஏழு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் ஐந்தில் இருக்கார், அவரும் நல்லா இருக்கார். இப்போது அதே மாதிரி ஐந்து பன்னெண்டு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் ஆறில் இருக்கார், அவரும் நல்லா இருக்கார். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வு மட்டும் டைம் ஆகிட்டே இருந்தது, லேட் ஆகிட்டே இருந்ததுன்னு சொல்லி வந்திருந்தாங்க. அப்போ நம்மகிட்ட வரும்போது நாலு மாதத்துக்கு முன்னாடி குரு பகவான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் இருந்தார். குரு பகவான் இங்கே ரிஷபத்தில் இருந்தார். ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மிதுனத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு பெயர்ச்சியானவுடன் உங்களுக்கு அந்த தேர்வு உங்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி கிடைச்சிடும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் நிச்சயமாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு பத்து ஆறு இருபத்தி அஞ்சு இந்த தேதியில் வேலைக்கான உத்தரவு வந்து அன்றைக்கி அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அன்றைக்கே கப்பலில் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் ஏஎல்பி விதிப்படி கடகலக்கத்தினுடைய சந்திர பகவான் எட்டுலேயே இருக்கார். ஸோ அதனால் இவருக்கு இந்த காலகட்டங்களில் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று முழுமையான ஒரு வேலை கிடைச்ச ஒரு ஒரு நம்மளுக்கு ஜாதகம் பார்க்க ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. அந்த தேதி சொன்னதுக்கப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அது பத்து ஆறு இருபத்தஞ்சில் கிடைச்சிது. கிடைச்சி இப்போ ஜாயின் பண்ணி கப்பலில் வேலைக்கு சேர்ந்து போயிட்டுருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான கணிதத்தை ஜாத ஜோதி ஜோதிட முறையை கற்றுத் தந்த எனதருமை குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.